வணக்கம் அன்பர்களே, சிபிஎல்லின் சிந்தனை களத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்களது ஆதரவிற்கும் எங்களுக்கு நீங்கள் அளித்து வரும் ஊக்கத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தினம் ஒரு திரவியம் நிகழ்ச்சிக்கு இன்றைய சிந்தனை குப்பைக்கு ஒரு குட்பை. இது கொஞ்சம் நம்முடைய அன்றாட நிகழ்ச்சி சம்பந்தப்பட்டது தான், நம்முடைய அன்றாட செயல்பாடுகள் சம்பந்தப்பட்டது தான். 2013ஆம் ஆண்டு ஒரு சட்டம் இயற்றப்பட்டது நம்முடைய இந்திய நாட்டில், The Prohibition of Employment as Manual Scavengers and their Rehabilitation Act 2013 என்று அழைக்கப்படுகிறது. மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றும் முறையை தடை செய்யும் சட்டம். இந்த சட்டம் டிசம்பர் 6ஆம் தேதி, இன்றைக்கு நான் அதை இப்போ ரெக்கார்ட் பண்ணுறோம், இன்றைய நிகழ்ச்சிக்கு ரெக்கார்ட் பண்ணுறோம், கரெக்டாக அந்த நாள் அமையுது. டிசம்பர் 6, 2013 அன்று முதல் அந்த சட்டம் அமலுக்கு வந்தது. இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றுவதை தடை செய்கிறது. பெரும்பாலான ஊர்களில், நகரங்களில் இந்த பணி செய்வதற்கென்று மனிதர்கள் தான் பயன்படுத்தப்பட்டார்கள், மனித கழிவுகளை அகற்றுவதற்கு. அது ஒரு மிக கொடுமையான ஒரு பணி. அவற்றை தடை செய்து அப்பணியை செய்த மக்களுக்கு நிறைய மாற்றங்களை கொண்டு வருவதற்காக அந்த சட்டத்தில் நிறைய ஷரத்துக்களை இந்திய அரசு அறிவித்தது. அது உண்மையிலேயே நல்ல சட்டம். மனிதர்களை மனிதர்களாக மதிக்க வேண்டும் என்கின்ற நிலையில் அந்த சட்டத்தை இயற்றி அதை அமல்படுத்தி செயல்படுத்தியும் வருகிறார்கள். ஆனால் மனித கழிவுகள் என்று நாம் சொல்லும் பொழுது எவை என்பதை வரையறுத்து கூற முடியுமா என்பது என்னுடைய கேள்வி. மனிதனுக்கு உள்ளிருந்து வெளியே வருவதுதான் மனித கழிவு என்று அந்த பணியை செய்வதற்கு தடை விதித்து சட்டம் சொல்கிறது. ஆனால் அதை வேறு மாதிரியாக நாம் செயல்படுத்தும் பொழுது கேள்வி எழுகிறது. இப்போ நிறைய நோய்கள், நிறைய ஆரோக்கியமற்ற சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. எதனால அப்படின்னா குப்பையினால. இந்த குப்பையை கையாள்வது குறித்து நிறைய நெறிமுறைகள், வழிகாட்டுதல்கள் இருந்தாலும் நம்முடைய அன்றாட செயல்பாடுகள்ல சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை நாம் சந்திக்க வேண்டியே இருக்கிறது. தினமும் காலையில ஒரு 7-8 மணிக்கெல்லாம் நம்ம ஸ்கூலுக்கோ அல்லது வேலைக்கோ நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்பி போவோம். நமக்கு முன்னாடி இந்த குப்பை பாரம் ஏற்றி கொண்டு லாரிகள், வண்டிகள் செல்லும். அதனுடைய துர்நாற்றம், அதிலிருந்து ஒழுகக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் நம்முடைய ஆரோக்கியத்தை எவ்வளவு பாதிக்குது. நாம் ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷாக ஒரு மைண்டோடு அப்படி கிளம்பி போவோம். மெயின் ரோட்டுக்கு வந்த உடனே அந்த சூழ்நிலையே மாறிடும். எவ்வளவு நாற்றத்தை அந்த லாரிலாம் சுமந்துட்டு போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும். மனித கழிவுகள் என்று நாம் ஒதுக்கி வைக்கக்கூடிய நிறைய விஷயங்களை இப்போது பார்க்கலாம். மனிதனுக்கு உள்ளிருந்து வெளியே வர்றதை தான் மனிதன் கிளீன் பண்ணக்கூடாது அப்படின்னு சட்டம் சொல்லுதுன்னு நம்ம எடுத்துக்கிட்டு செய்கிறோம். ஆனால் மனிதன் சாப்பிட்டுட்டு போடுறது, தின்னுட்டு போடுற கழிவுகள், மனிதர்கள் பயன்படுத்துகிற டயாப்பர்ஸ், குழந்தைகளுக்கு பயன்படுத்துகிற டயாப்பர்ஸ், மருத்துவமனைகளில் நோயாளிகளுக்கு பயன்படுத்தப்படுகிற டயாப்பர்ஸ், அவங்களை கிளீன் பண்ணக்கூடிய பொருட்கள், இதையெல்லாம் என்னவென்று சொல்வது? கல்யாண மண்டபங்கள்ல, பெரிய பெரிய விழாக்கள்ல, மாநாடுகள்ல ஏற்படுத்தி மூட்டை கட்டப்படும் குப்பைகளை என்னவென்று சொல்வது? அவற்றிலெல்லாம் பயன்படுத்தப்படும் உணவுப் பொருட்கள், நிறைய துப்பி வைப்பது, எவ்வளவு வேஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு வேஸ்ட் பண்ணி அதை நாரடிப்பது, இவை எல்லாத்தையும் கொண்டாந்து ஒரு இடத்துல கொட்டி அதை மனிதர்கள் கைகளை வைத்து அள்ளி சென்று ஒரு இடத்தில் சேர்க்கிறார்கள். இவையெல்லாம் மனித கழிவுகள் அல்லவா? இவற்றையெல்லாம் மனித கழிவுகள் என்று ஏற்றுக்கொண்டால் அரசாங்கம் இவற்றையும் முறைப்படுத்த முன்வர வேண்டும். அரசாங்கம் முறைப்படுத்துவதற்கு முன்பாக மனிதர்களாகிய நாம் அவற்றை முறையாக கையாள முன்வர வேண்டும். மீன் சுத்தம் செய்யறோமா, அந்த கழிவுகளை நாம் என்ன செய்யணுமோ அதை செய்வோம். அதே போல இந்த கோழிக்கறி கடைகள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அந்த கோழிக்கறி கடைகள் அந்த கழிவுகள் எல்லாம் இன்றைக்கு வந்து ரீசைக்கிளிங் ப்ராசஸ்ல கொண்டு போயிடுறாங்க. அதே போல ஒவ்வொரு குப்பையையும் வேஸ்டையும் தரம் பிரித்து நாமே அதை சரியான வகையில் பயன்படுத்துவதற்கு அல்லது மறுசுழற்சி படுத்துவதற்கு முன் வருவதற்கு கொஞ்சம் முயற்சி செய்வோம். சில நேரங்களில் அந்த தூய்மை பணியாளர்கள் பணியாற்றும் பொழுது ரொம்ப கொடுமையா இருக்கும். அது கிட்ட போகவே முடியாது. அந்த குப்பை போட்டிருக்கிற ட்ரம் பக்கத்துல போய் நிற்கவே முடியாது. அது மீன் கழிவுகள் இருக்கும், சாப்பிட்ட உணவு கழிவுகள் இருக்கும், பிள்ளைகளோட டயாப்பர்ஸ் இருக்கும். அந்த டயாப்பர்ஸ் நாய்களெல்லாம் வேற குதறி போட்டிருக்கும். நிறைய விதமான அசௌகரியங்களான விஷயங்கள் அதுல நிறைய இருக்கும். இவற்றையெல்லாம் அவர்கள் கையாளுகிறார்கள். அவற்றையும் கைகளால் தான் எடுக்கிறார்கள். கையில கிளவுஸ் போட்டிருக்காங்க, போடாம இருக்காங்க, அது அப்புறம். ஆனா எடுத்து அவற்றை ஒரு லாரியில் ஏற்றி அதை கொண்டு ஒரு இடத்தில் போட்டு தரம் பிரித்து எவ்வளவு வேலைகள். ஒரு அரசாங்கம், ஒரு மாநகராட்சி அல்லது ஒரு நகராட்சி அல்லது ஒரு ஊராட்சியோ இந்த குப்பைகளை கையாள்வதற்காகவே ஆண்டுதோறும் பல்லாயிரம் கோடி செலவு செய்கிறார்கள்.
இதை சரியான வகையில் பயன்படுத்தி மக்களுக்கு நலத்திட்டங்களாக கொண்டு சென்றால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதற்கு முழு முதல் காரணம் மக்கள், பயன்படுத்துகிற நாம் தான். அதனால தயவு செய்து நம்முடைய கழிவுகளை சரியாக கையாள்வதற்கு கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. முதல்லலாம் ஒரு ஒரு வீட்லேயும் கொல்லைப்புறம் இருக்கும். கொல்லைப்புறத்தில் செடி கொடிகள் இருக்கும். நாம் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டால் கூட அந்த தோலை எடுத்து அந்த செடிக்குள்ளே போடுவோம், உரமாயிடும். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை, எல்லாம் நகரமயம் ஆயிடுச்சு. சுத்தம் சுகாதாரம்னு சொல்லிட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோமே தவிர நாம் செய்யக்கூடிய எந்த செயலையும் முழு முதல் பலன் தரும் வகையில் செய்வதே கிடையாது. தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கும். யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சர்ல நம்ம இருக்கோம். பிளாஸ்டிக்ல இருந்து பேப்பர் வரைக்கும் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போடுறோம். இந்த தூக்கி போடும் கலாச்சாரத்தை கொஞ்சம் நிறுத்தி பார்ப்போம். நாம செய்யக்கூடிய செயல்கள் தான். நம்முடைய யாராவது ஒருத்தர் முன் வருவோம். உலகத்தையே மாற்றணும்னு நினைக்கிறத விட தன்னைத்தானே மாற்றிக்கொள்வது மிகவும் சிறந்தது. நாம் ஒவ்வொருவரும் அப்படி நம்மையே மாற்றிக்கொள்ளும் பொழுது உலகம் தானாக மாறும். இதற்கு நாம் முன்வருவதற்கு முயற்சி செய்வோம். நம்மை நோக்கி வரக்கூடிய நோய் கிருமிகள், சுகாதாரமற்ற சூழ்நிலைகள் இவற்றிற்கெல்லாம் அடிப்படை காரணமே நாம் தான் என்பதை உணர்ந்து இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்வோம். நம்முடைய எல்லா தூக்கி போடுற வேஸ்ட்டும் நம்முடைய கழிவுகள் தான். இது முதல்ல மனசுல பதிய வைத்துக் கொள்வோம். நம்முடைய மனித கழிவுகளை நாம் கையாள்வோம். நம்மை சுற்றி இருக்கிற சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வோம். ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு ஒரு நல்ல உணவுப் பொருளை பற்றி நாம் பார்ப்போம். நம்முடைய கண்களில் நிறைய பிரச்சனை. இப்போ நிறைய பேர் மொபைல் பார்க்குறோம், சிஸ்டம் பார்க்குறோம், லேப்டாப் யூஸ் பண்ணுறோம், டிவி நிறைய பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறோம். கண்களுக்கு நிறைய பிரச்சனை. இந்த கண்களுடைய பிரச்சனைக்கு மிக ஒரு அருமையான உணவு இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிறது கேரட். கேரட் மிக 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 அதிகமான விட்டமின் ஏ சத்து நிறைந்த ஒரு காய். அந்த கேரட்டை நம்ம எப்படி வேணாலும் சாப்பிடலாம். பச்சையாகவும் சாப்பிடலாம், ஜூஸ் அடித்து சாப்பிடலாம், அல்லது பொரியல் செஞ்சு சமையல் செஞ்சு எப்படி வேணாலும் சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்டாலும் அந்த கேரட்டினுடைய சத்து முழுமையாக நம்மை சாரும். நம்முடைய கண்கள் ஒளிமிக்கதாய் மாறும். நம்முடைய கண்கள் மட்டுமல்ல, நம்முடைய சருமமும் தோலும் பளபளப்பாக மாறும். எனவே கண்களில் ஒளி மிக்க மனிதர்களாய் வாழ கேரட் பயன்படுத்துவோம். வாழ்க மகிழ்வுடன்.